நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஜாதகத்தில் நிறைய கிரகங்களை பத்தி பேசியிருக்கோம். அப்போ ஒரு வீட்டில் நம்ம குடியிருந்துன்னு இருக்கோம். அப்போ நம்ம வீட்டில் எந்த மாதிரி வாஸ்து நிலைகள் இருந்துட்டா நம்ம ரொம்ப நல்லா இருப்போம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நிறைய ஹாரோஸ்கோபி பார்க்குறோம், நிறைய விஷயங்களை பண்ணுறோம். ஆனால் நம்ம குடியிருக்கிற வீடு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்னா இருந்துட்டா மட்டும்தான் எல்லா விஷயங்களையும் நம்ம அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண முடியும். ஒவ்வொருவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, அந்த வீட்டில் இந்த வீட்டுக்கு போனப்பா எனக்கு ரொம்ப மனசு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவா பார்த்துருக்கோம். இந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் மேடம் எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸை சந்திக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவாள். அப்போது எந்த மாதிரி உங்களோட மனையை நீங்கள் அமைச்சுக்கணும், நீங்கள் குடியிருக்கிற மனை அதாவது வீடு எப்படியெல்லாம் இருந்துன்னு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சுபிட்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். நீங்கள் எந்த வீட்டில் குடியிருந்தாலும் சரி, உங்கள் வீட்டோட வடகிழக்கு பாகம் அதாவது ஈசானியம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருந்துண்டாவே அது ஒரு சுபத்தை தரும். நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை மீறியும் சில விஷயங்கள் நடக்கும். அப்போ அவாவோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வாழும் இடம். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈசானியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதி கொஞ்சம் பள்ளமாக இருந்துண்டாவே தோஷம் விலகிடும், நிறைய சுபிட்சங்கள் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வடகிழக்கு பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, போர்வெல், அதாவது கீழ்நிலை நீர் தொட்டி இருக்கு இல்லையா, இந்த பகுதிகள்லாம் அமைச்சிட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வடகிழக்கு பாகத்துக்கூட நேர் எதிர் திசையான தென்மேற்கு பாகம் இருக்கும் இல்லையா, ஒரு வடகிழக்கு இருக்குன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட், அது வந்து எதிர் திசையான தென்மேற்கு பாகம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கணும். அப்போ ஒரு வீடு எந்த பகுதி பள்ளமாக இருக்கணும், எந்த பகுதி உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுட்டு இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த வீடு நமக்கு சுபிட்சமான வீடு இருக்கும். அப்போ அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை தொட்டி அமைக்கணும். ஒரு வடகிழக்கு பாகத்தோட நேர் ஆப்போசிட் திசையான தென்மேற்கு பாகம் வந்து உயர்ந்திருக்கணும். அங்கே மேல்நிலை தொட்டி அமைச்சுட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். எங்கே கீழ்நிலை தொட்டி அமைக்கணும், எங்கே மேல்நிலை தொட்டி அமைக்கணுங்கிற விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய வீட்டில் வந்து போய் நம்ம வாஸ்து பார்க்குறச்ச மாடி படியில தான் வந்து பார்த்தீங்கன்னா கழிவறை வச்சிருக்கா. சொன்னா கேட்க மாட்டேங்கிற அந்த இடத்த கூட விடாம இந்த மாடிப்படிக்கு அடியிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட் போட்டுடுறான். அதுக்கு நேர் கீழ் பகுதியில நிறைய வீட்டில் பூஜை அறை அமைச்சிட்றான். ஐயா பார்க்குறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி செய்யப்படாது. நீங்கள் தனியாக காம்பவுண்ட் போட்டு தான் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாடிப்படிக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறை அமைச்சிடாதீங்க. மேலே டாய்லெட், கீழே பூஜை அறை, அந்த மாதிரி அமைச்சு எவ்வளோ வாஸ்து குற்றங்கள் இல்லைனாலும் அந்த மனையில் நீங்கள் இருக்க முடியாது. அந்த மன சார்ந்த தோஷங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எப்பவுமே வடகிழக்கு பகுதியில வந்து படுக்கறை அமைக்கக்கூடாது. நிறையா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெண் குழந்தையா பிறக்குது மேடம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ வடகிழக்கு பகுதியில் பெரும்பாலும் பெட்ரூம் அமைக்கிறதில்ல. அப்படி அமைஞ்சு இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு அதிகமாக பெண் குழந்தை தான் பிறக்கும், கேட்டிருக்கேன். அப்போ அந்த மாதிரி வீடுகளை மாற்றம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பாகத்துல ஒரு கணவன் மனைவி குடும்ப சமேதராக இருக்க தம்பதிகளோட படுக்கை அறை இருந்துச்சு அப்படின்னா அந்த தம்பதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நோய்வாய்ப்படுவாங்க. மேடம் எங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது, என்னன்னு தெரியல, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவா. அப்போ நான் கேட்பேன், இந்த பகுதியில் தான் உங்களோட பெட்ரூம் இருக்கா அப்படின்னா, ஆமாம் மேடம் அப்படி ஒரு வீடு அமைஞ்சிருச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுவா. அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இருதய சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படும், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் நீங்கள் குடியிருக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு படுக்கை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நோய்வாய்ப்பட்டவங்களையும் படுக்க வச்சிங்கன்னா நோய் விரைவில் குணமாயிடும். இப்போ எங்கே படுக்க வைக்கணும், எங்கே படுக்க வைக்கப்படாது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா நோய் குணமாயிடும். ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து குற்றம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எளிய ஒரு முறை தான். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துங்க, அந்த மீன்கள் இறந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் கடுமையான வாஸ்து குற்றம் இருக்குதுன்னு அர்த்தம். மீன்கள் நன்னா துள்ளி விளையாடின்னு இருந்தால் அந்த வீடு உங்களுக்கு சிறப்பான வீடாக இருந்துன்னு இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நம்ம வந்து வாஸ்து பார்க்குறச்ச அப்பார்ட்மெண்ட்ஸ், அதாவது அடுக்குமாடி வீடுகளில் தான் இருக்கிறா. அப்போ அந்த அடுக்குமாடி வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையிறது அப்படிங்கிறது கடினம். சில வீடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அடுக்குமாடி வீடுகள் தான் வாஸ்து தோஷம் இருக்கும், அது கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருங்க. அதுக்கு என்ன பரிகாரம்? அப்போ நாங்கள் அடுக்குமாடி வீடுகளில் தான் இருக்கோம், 1 கோடி 2 கோடி 50 லட்சம் போட்டு வாங்கிட்டோம், நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது, இதுக்கு என்ன ரெமடிஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறான். நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருந்தாலும் சரி, இல்லை கீழ் வீடுகளில் குடியிருந்தாலும் சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லையும் காலையிலையும் மாலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராஜநிலை வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா தினசரி தூப தீபம் காட்டணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெய் தீபம், செக்கெண்ணெய் தீபம் எது உங்களுக்கு கிடைக்கிறதோ அந்த தீபத்தை நீங்கள் போட்டுட்டு வரணும். அதுன்னு எக்ஸ்பெஷலி என்ன மாதிரி தீபங்கள் போடணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்க்குறவாளுக்கு தெரியும், காலம்பரை 5:30க்கு வாழைத்தண்டு திரி தீபம் போடணும். வாழைத்தண்டு திரி அப்படியே போட்டிங்கன்னா பிடிக்காது. அவருடைய பஞ்சு திரிகளில் கொஞ்சம் இணைச்சி தீபம் போட்டுறணும். காலம்பரை 5:30 மணிக்கு வாழைத்தண்டு திரி போட்டுறணும். அதே மாதிரி ஈவினிங் மாலை நேரத்தில் அதே 5:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமரத்தண்டு திரியில தீபம் போடணும். எப்பேற்பட்ட வாஸ்து குற்றங்கள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷங்கள் உங்களுடைய ஹாரஸ்கோப்பில் இருந்துட்டாலும் சரி, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த வாழைத்தண்டு திரிக்கும் தாமரத்தண்டு திரிக்கும் இருந்துட்டு இருக்கும். காலம்பரை நீங்கள் வாழைத்தண்டு திரியில தீபம் போடுறச்ச உங்கள் வீட்டில் இருக்கிற கர்மதுவனை தோஷங்கள் விலகும். மாலையில நீங்கள் தாமரத்தண்டு திரி போடும்போது மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவா. அப்போ எல்லா விஷயத்துக்கும் ஒரு ரெமடி இருக்கிறது. அப்போ இதுக்காக வந்து நம்ம வீட்டை வித்துன்னு போகிறது இல்லை வீட்டை இடிச்சு கட்டுறது அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாம் ஒன்றுமே நீங்கள் செலவே பண்ண வேண்டாம்.
நாங்கள் வாஸ்து பார்க்குறச்ச எல்லாத்துக்குமே எளிய வாழ்வியல் பரிகாரங்கள் தான் கொடுத்துட்டுருக்கோம். அப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தீபம் போடுங்க. எஸ்பெஷலி தினசரி தீபம் போடணுங்கிறது ஒரு ப்ராசஸ். நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம், உங்களுக்கு டைம் இல்லை மேடம் அப்படின்னா கண்டிப்பாக இதையாவது நீங்கள் செய்யுங்கோ. செய்யறச்ச வாஸ்து தோஷங்கள் படிப்படியாக விலகும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை உங்கள் வீடுகளுக்கு வாஸ்து பார்க்கணும், இல்லை உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம் நாங்கள், அதுக்கு வாஸ்து பார்க்கணும், இல்லை ஆலயங்களுக்கே வாஸ்து பார்க்கணும், தெய்வ ஆலயங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு என்னோட பண்ணலாம். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எளிய முறையில் தான் நாங்கள் வாஸ்து டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுடைய வாழ்க்கையில் அத்துணை விஷயங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான எளிய வாழ்வியல் வழிபாடுகள் தான். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.